Hi friends, வணக்கம். Welcome to our channel. இன்றைக்கி நம்ம கார்டன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம கார்டனில் இன்றைக்கி வெஜிடபிள்ஸ்லாம் நிறையா ரெடியாக இருக்குது. அதுதான் இன்றைக்கி ஹார்வெஸ்ட் பண்ண போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம கார்டனில் என்னென்ன செடியெல்லாம் இருக்குதுன்னா அதையும் பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா புதுசாக பூ பூத்துருக்குது. இது கோழி கொண்டை செடி. நான் லாஸ்ட் இயர் நான் வச்சுருந்தேன் இல்லையா, அதே மாதிரி தான் இதுவும். அதுலேருந்து விதை எடுத்து போட்டு அது மூலியமாக வளர்ந்தது தான். ஒரே செடி தான் இருக்குது. பாருங்கள், எக்கச்சக்கமான பூ இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ கத்தரி செடி பார்த்திங்கன்னா ஒரே கத்தரி செடியில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு காய் வரைக்கும் இருக்குது. அதனால் வெயிட்டு தாங்க முடியாமல் அப்படியே தனைஞ்சு படுத்துருச்சு. நம்ம இதை தான் இன்றைக்கி பறிக்க போகிறோம். ஒரு செடியில் மட்டும் நிறையா காய் இருக்குது. மற்ற செடியிலலாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. ஆனால் இந்த ஒரு செடியில் மட்டும் எக்கச்சக்கமான காய் இருக்குது பாருங்கள். இப்போ நான் தூக்கி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், ஒவ்வொரு காயும் நல்லா பெரிய காய். அதனால் வெயிட்டு தாங்காமல் படுத்துருச்சு. இன்னமும் பெருசாக போகும் இது. நான் கீழே படுத்துருச்சுங்கிறதுனால இதை பறித்து எடுக்க போகிறேன். நம்ம இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது இல்லாமல் நான் ஒரு தடவை நம்ம இதை பறிக்கலாம் கத்திரிக்காய், அவ்வளோதான். அதுக்கப்புறம் குளிர் ஸ்டார்ட் ஆயிரும். இப்போயே குளிர் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. தலையெல்லாம் அப்படியே பழுக்க கிளம்பிடுச்சு. அடுத்த தடவையெல்லாம் நம்மளுக்கு எங்களுக்கு பிஞ்சு பிடிக்காது, எல்லாம் கீழே கொட்டை கிளம்பிடும். இப்போ தான் நல்லா காய்ச்சிச்சு. அதுக்குள்ளேயும் குளிர் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. செப்டம்பர் எண்டு ஆகி இப்போ அதனால் குளிர் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிட்டு எங்களுக்கு இன்னும் ஒரு தடவை ஹார்வெஸ்ட் பண்ணலாம், அவ்வளோதான். எங்களுக்கு அடுத்த வருஷம் நம்ம புதுசாக தான் போட்டு இந்த மாதிரி பறிச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குதுன்னு. ஒரே செடியில் எத்தனை காய் இருக்குது பாருங்கள். நான் இதுலேயே பிஞ்சாக இருக்கிறதெல்லாம் விட்டுட்டு தான் பறிக்கிறேன். கொஞ்சம் முத்தலை மட்டும் பறிச்சுக்கிறேன். முத்தன்னு சொல்ல முடியாது இது. இது அத்தை பெருசில் போகும் காய். ஒரு ஒரு காய் அவ்வளோ அவ்வளோ பெருசில் போகும். அதே வெட்டி பார்த்தோம்னாவே பிஞ்சாக தான் இருக்கும். ஆனால் இது எவ்வளோ பெரிய காயாக போகும்னு பார்த்துக்கங்க. இது வெயிட்டு தாங்காமல் சாஞ்சதுனால நான் கொஞ்சம் மீடியமாக இருக்கிறதையும் பறிச்சிடுறேன். இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் விட்டால் இன்னும் பெருசாக போகும். ஆனால் நான் எல்லாம் சாஞ்சிருக்குங்கிறதுனால பறித்து எடுக்கிறேன். ஒரே செடியில் தான் இருக்குது இவ்வளோ காயும். இது நான் இப்போ பறிக்கிறதோட பெரிய காயாக போகும். ஒரு ரெண்டு காய் தான் நான் பறிக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் பிஞ்சு. பாக்கியெல்லாம் ஒரு மீடியமான சைஸ் காயை தான் நான் பறிச்சிட்டேன். இதெல்லாம் இன்னமும் ரொம்ப பெருசாக போகும். இதெல்லாம் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். இந்த சைஸில் நம்ம காயை நல்லா சமைச்சு சாப்பிட்டோம்னா நல்லா டேஸ்ட் கொடுக்கும், பிஞ்சாக பறித்து சாப்பிட்றது. இன்றைக்கி நிறையா இந்த கலர் கத்திரிக்காய் தான், குண்டு கத்திரிக்காய் தான் இன்றைக்கி நிறையா இருக்குது. பச்சை கத்திரிக்காய் இன்றைக்கி குறைச்சி தான் இருக்குது. ஏற்கனவே பறிச்சிட்டேன். பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்னு இன்னமும் பறிக்கலாம். இங்கே ஒரு காய் இருக்குது, அங்கிட்டு ஒன்று இருக்குது. அது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இன்னும் ஒரு நாள் கழித்து பறிச்சுக்கலாம்.
பச்சை கத்திரிக்காய் ஒரு ரெண்டு கத்திரிக்காய் தான் இன்றைக்கி கிடச்சிச்சு. அவ்வளோதான் கத்திரிக்காய். பாருங்கள் எவ்வளோ கத்திரிக்காய் இன்றைக்கி பறிச்சிருக்கேன்னு. இப்போ இங்கே குளிர் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால வந்து தக்காளி செடியோட இலையெல்லாம் அப்படியே பழுக்க கிளம்பிடுச்சு. அதே போல் தான் மிளகாய் செடியும், மிளகாய் செடி தக்காளி செடியெல்லாம் அப்படியே பழுக்க கிளம்பிடுச்சு. பாருங்கள் கீழெல்லாம் எவ்வளோ காய் இருக்குதுன்னு கொத்து கொத்தாக இருக்குது. ஆனால் மேலே இருக்க இலையெல்லாம் பார்த்தா நல்லா பழுக்க கிளம்பிடுச்சு. பாருங்கள் மேலேயும் காய் இருக்குது. அதே போல் தான் மிளகாய் செடியும் ஏற்கனவே நான் பறித்ததை வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கு பிறகு வச்சது தான் இந்த காய். இதில் இருக்க பூவெல்லாம் இப்போ கொட்டை கிளம்பிடுச்சு. இது பார்த்திங்கன்னா செரி டொமேட்டோ இன்றைக்கி நிறையாவே இருக்குது செரி டொமேட்டோ. இந்த செடியும் பாருங்கள் எல்லாம் வா அப்படியே அந்த இலையெல்லாம் பழுத்துருச்சு. மெழுக்க இன்னும் ஒரு தடவை பறிக்கலாம், இது இல்லாமல் அவ்வளோதான். குளிர் ஸ்டார்ட் ஆகிட்டுனா அப்படியே பழுத்து எல்லாம் கொட்டிடும், அவ்வளோதான். இந்த செப்டம்பர் வரைக்கும் தான் நம்ம பறிக்கலாம். அக்டோபர் ஃபஸ்ட்டு வீக் ஒரு தடவை பறிக்கலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்மளுக்கு எல்லாமே டக்குன்னு எல்லாம் கொட்டை கிளம்பிடும். பாருங்கள் நிறையா இருக்குது இந்த செரி டொமேட்டோ. நான் நிறையாவே ஹார்வெஸ்ட் பண்ணிட்டேன் இந்த வருஷத்தை பொறுத்தளவு. நிறைய எனக்கு தக்காளி கிடச்சிருக்குது. நம்ம வீடியோவெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பறிச்சிருப்பேன்னு. சுற்றி பார்த்தீங்கன்னாவே நிறையா இருக்குது. முன்னாடி இந்த தூண் எங்கே இருக்குன்னே தெரியாது. அவ்வளோ ஒரு அடர்த்தியாக நல்லா பச்சையாக இருக்கும், அழகாக இருக்கும். தூண் இருக்கிறதே தெரியாமல். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி பழுத்துருக்குதுன்னு. இலையே இல்லாமல் எல்லாம் அப்படியே தெரியுது காய் எங்கே இருக்குதுன்னு. காய் மட்டும்தான் இருக்குது இந்த பக்கம் இருக்கிறதுல. எல்லாம் நல்லா அப்படியே பட்டுடுச்சு. இப்போல்லாம் நல்லாவே குளிர் அடிக்குது. ஒரு வாரமாக நல்லா குளிர், அதனால எல்லாம் அப்படியே பழுத்துருச்சு. தக்காளி எல்லாம் குளிரே தாங்க மாட்டேங்குது சீக்கிரமே. அதுதான் ஃபஸ்ட்டு வந்து பழுக்க கிளம்பும் இலையெல்லாம். மற்ற செடியெல்லாம் கொஞ்சம் பச்சையாக இருக்கும். ஆனால் தக்காளி மட்டும் சீக்கிரமே பழுக்க கிளம்பிடும் குளிர் ஸ்டார்ட் ஆகிட்டுனா. இப்போ இதில் இருக்கிறதெல்லாம் நான் பறித்து எடுத்து எவ்வளோ இருக்குதுன்னு காமிக்கிறேன். இந்த இடம் ஃபுல்லாக எவ்வளோ இருக்குது பாருங்கள். உள்ளெல்லாம் நிறையா இருக்குது. இந்த சருவாக இருக்கிறதுனால அது உள்ளேருந்து பறிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்போ இதெல்லாம் நான் பறிச்சுட்டு மொத்தமாக எவ்வளோ இருக்குன்னு காமிக்கிறேன். இது பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி. இதுவும் குளிருக்கு அப்படியே இலையெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள். இதுவும் நம்மளுக்கு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா நிறையாவே பழம் கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. இப்போ இதையும் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். குளிர்னால இந்த பட்ரோஸ் எல்லாம் பூக்கிறது அப்படியே நின்றுடுச்சு. எல்லாமே அப்படியே குளிருக்காண்டி எல்லாம் அப்படியே சருவாயிடுச்சு பாருங்கள். ஒரு ஒரு இடத்துல தான் பச்சை தெரியுது. பழுக்க கிளம்பிடுச்சு இலையெல்லாம். இன்றைக்கி நிறையா இருக்குது. ஆனால் செரி டொமேட்டோ எல்லாத்தையும் பறித்து எடுத்தால் நிறையா கிடைக்கும் இன்றைக்கி. இது நம்மளுக்கு ரெண்டு நாளைக்கு ஒருக்க இந்த மாதிரி பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். இந்த ஒரு செடி டொமேட்டோ மட்டும் வச்சுட்டா போதும். அடுத்த வருஷமும் நான் இதுதான் ட்ரை பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். அடுத்த வருஷமும் இதே மாதிரி ரெண்டு செடி செடி டொமேட்டோ வச்சிட்டோம்னா நம்மளுக்கு யூஸ்வலாக கிடச்சிக்கிட்டே இருக்கும் தக்காளி. அதனால் அடுத்த வருஷமும் இதுதான் போடணும்.
இப்போ இதில் காய் பூ எல்லாமே இருக்குது. ஆனால் எல்லாம் அந்த குளிர் தாங்க முடியாமல் வாடிடுச்சு. இப்போ இதுவும் இன்னும் ரெண்டு நாள் கழித்து பறித்தா ஓகே. ஆனால் நான் பறிச்சுட்டேன் இந்த தக்காளியெல்லாம். இலையே இல்லாமல் இருக்கிறதுனால பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு பறித்து விட்டுட்டேன் பழத்தெல்லாம். இப்போ இவ்வளோ தக்காளியும் எனக்கு கிடச்சிருக்கு. பெரிய சைஸில் எவ்வளவு, சின்ன தக்காளியில் எவ்வளவு கிடச்சிருக்குது. கத்திரிக்காவை பாருங்கள், எவ்வளோ கத்திரிக்காய் கிடச்சிருக்குன்னு. இன்னமும் இதெல்லாம் நான் முத்த விட்டுருந்தேன்னா இன்னமும் இந்த ஒரு ட்ரே அளவுக்கு வரும் நம்மளுக்கு. இன்னும் ஒரு ட்ரே அளவுக்கு வரும். பெரிய பெரிய காயாக காயாக போகும். ஏற்கனவே நம்ம கட் பண்ணி விட்ட முருங்கையெல்லாம் இப்போ தான் துளுத்து வருது. ஆனால் இது எங்களுக்கு வெளியில் வச்சோம்னா பட்டு போயிடும். உள்றதுக்கு தான் வைக்கணும். இன்னும் ஒரு வாரத்துக்கு வெளியில் வச்சுக்கலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் உள்றதுக்கு வச்சு தான் நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். ரோஸ் செடியெல்லாம் கட் பண்ணி விட்டேன், நல்லா துளுத்து வந்துகிட்ருக்குது. இது மஞ்சள் கலர் ரோஸு. எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டேன். எல்லா ரோஸையுமே எல்லாமே நல்லா பூவாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் குளிர் ஸ்டார்ட் ஆனோடனே எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். வீட்டுக்குள்ளே தூக்கி வச்சா நம்மளுக்கு இடம் பத்தாதுங்கிறதுனால கட் பண்ணிவிட்டு உள்ளே வைக்கலாமா கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ கட் பண்ணி விட்டதுக்கு மரமும் துளுத்து வந்துகிட்டு இருக்குது. எங்களுக்கு தூக்கி நம்ம உள்ற வச்சுக்கணும். நம்ம வெளியில் பூமியில் புதைச்சி வைக்கிறதா இருந்தால் இதை நம்ம உள்ற தூக்கி வைக்க வேண்டியதில்லை. நம்ம பாட்டில் வச்சுருக்கிறதுனால குளிர் தாங்காது, பட்டு போயிடும். இதே பூமியில் வச்சோம்னா நம்ம மவுச்சு போட்டு விட்டோம்னா அது பாட்டுக்கும் இருக்கும். இது இல்லைன்னா உள்ற தான் தூக்கி வச்சு நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். இது பார்த்திங்கன்னா கருவேப்பிலையெல்லாம் நல்லா இருக்குது. கருவேப்பிலையெல்லாம் இன்னும் ஒரு வாரம் தான் வெளியில் இருக்கும். அடுத்த வாரம் தூக்கி உள்ற வச்சுருவேன். நான் இது பட்டு பீத்துன்னு நினச்சிட்டு இருந்தேன் வாழைக்கட்டை, இப்போ தான் நல்லா வந்துக்கிட்டு இருக்குது. இதையும் உள்ற தான் தூக்கி வச்சு நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். இதுவும் குளிர் தாங்காது. இதெல்லாம் துளசி செடி. இதில் இருக்கிற எல்லாத்தையுமே உள்ற தூக்கி வச்சு தான் நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கணும். இதுவும் ஒரு பிக் செடி தான் இது. இது புதினா, இதெல்லாம் உள்ற தூக்கி வைக்க வேண்டியதில்லை. புதினாலாம் நல்லா குளிருக்கு தாங்கி இது வளரும். புதினாலாம் நம்ம உள்ற தூக்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸ்னோ எல்லாத்தையுமே அது தாங்கிட்டு அதுக்கப்புறம் அது அழகாக துளுத்து வந்துடும். இது பார்த்திங்கன்னா அம்மா பச்சரிசின்னு சொல்லுவாங்க, அது வாங்கி வச்சுருக்கேன். இது கிள்ளுனோம்னா பால் வரும் அதில், இந்த இலையில. இது பக்கத்தில் இருக்கிற பட்டு ரோஸ் தான். இதை நான் பட்டு ரோஸை கிள்ளி வச்சேன், அதுவும் நல்லா பொழைச்சி வந்துருச்சு. பட்டு ரோஸ் ஈஸியாகவே நம்ம அதை தண்டை பிடுங்கி வச்சாவே வந்துடும். இது வல்லாரை பறிச்சாச்சு, மறுபடியும் நல்லா முளைச்சி வந்துருக்கு. வல்லாரையெல்லாம் உள்ற தூக்கி வச்சுருவேன். இது பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரியை வந்து நம்ம வந்து ஒரு கன்று இருந்துச்சுன்னா போதும், அதுலேருந்தே நம்ம வந்து பிடுங்கி வச்சுக்கலாம். இதுவும் வல்லாரை செடி தான். அதுலேயே முருங்கை செடியும் இருக்குது. ஒரு சின்ன கன்று முருங்கை செடி இருக்குது. வல்லாரையும் பறிச்சுட்டு தான் உள்ற தூக்கி வைக்கணும். இங்கேயும் ஒரு ரோஸ் செடி கட் பண்ணி விட்ருக்கேன் பாருங்கள். எல்லா ரோஸையுமே கட் பண்ணி தான் வச்சுருக்கேன், எல்லாத்தையும் தூக்கி உள்ற வைக்கிறதுக்காண்டி.
இப்போ இந்த ஸ்ட்ராபெரியை பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்ட்ராபெரி இருக்குது பாருங்கள், பறிக்கணும். இப்போ இப்போ இந்த அந்த ஸ்ட்ராபெரிகிட்ட வந்து ஒரு கன்றும் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இந்த கன்று வந்து நம்ம பிடுங்கி தனியாக ஊனினோம்னா அதுலேருந்து நம்மளுக்கு கன்று வந்துடும். அதே மாதிரி அந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் அந்த கிளை இருக்கோ அந்த இடத்துலலாம் பிடுங்கி பிடுங்கி அதை நட்டு விட்டோம்னா நம்மளுக்கு நிறைய க ஸ்ட்ராபெரி நம்ம உருவாக்கிக்கலாம். ஒரு ஸ்ட்ராபெரி கன்று இருந்துச்சுன்னா போதும், ஈஸியாக நம்மளுக்கு வந்து நிறைய ஸ்ட்ராபெரி வரும். அடுத்த வருஷம் இதை இந்த மாதிரி தான் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராபெரி இருக்குன்னு. இப்போ இதை பறித்து எடுத்துக்கலாம் நம்ம. இது ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா எனக்கு தொடர்ந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்ட்ராபெரியையும் நம்ம உள்ற தூக்கி வச்சுருந்தோம்னா அடுத்த வருஷம் தூக்கி நம்ம திருப்பி வெளியில் வச்சுக்கலாம். இதையும் உள்ற தான் தூக்கி வச்சு பாதுகாப்பாக வச்சுக்க போகிறேன். இதை நம்ம பூமியில் புதைச்சிட்டோம்னா இதை வெளியில் விட்டுறலாம். நான் பாட்டில் வச்சுருக்கிறதுனால இதையும் தூக்கி உள்ள தான் வைக்க போகிறேன். பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராபெரி இருக்குதுன்னு. ஃபஸ்ட்டெல்லாம் ஒரு ரெண்டு மூணு அந்த மாதிரி தான் கிடச்சிருந்துச்சு. இப்போல்லாம் நல்லா ஒரு பதினஞ்சு அந்த மாதிரி ப கிடைக்கிது. ஒரு தடவை இப்போ ரெண்டு நாளைக்கு ஒருக்கா பதினஞ்சு பழம் அந்த மாதிரி கிடைக்கிது. பாருங்கள் இன்றைக்கி இவ்வளவு கிடச்சிருக்கு, ஒரு பத்து பழத்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி இவ்வளோ ஸ்ட்ராபெரி, அப்புறம் கத்திரிக்காய் நிறையா இருக்குது பாருங்கள். தக்காளி கத்திரிக்காய்லாம் எக்கச்சக்கமாக இன்றைக்கி கிடச்சிருக்குது. அவ்வளோதான். நம்மளுடைய கோழி கொண்டை நிறையா பூ பூத்துருக்குது. இதை விதையை எடுத்து நம்ம அடுத்த வருஷமும் சீட்ஸாக போட்டு வளர்த்துக்கலாம். இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.